மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு தமிழர் விரோத போக்கை கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக செய்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் விதிவிலக்கு, நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு கோரி இரண்டு முறை தீர்மானங்களை நிறைவேற்றியும் இதுவரை விதிவிலக்கு தராமல் இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மோடி தலைமையிலான அரசு தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்விலிருந்து விதிவிலக்கு தர வேண்டும். ஏற்கனவே பல்வேறு விதமான முறைகேடுகள் வினாத்தாள் வெளியாவது, இடைத்தரகர்கள் மூலம் லட்சக்கணக்கான பணங்கள் கைமாறுவது, இவையெல்லாம் அது போன்ற தேர்வுகள் தம் இந்திய அளவிலே மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். அதே போன்று சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக பல்வேறு விதமான அரசியல் இயக்கங்களும் முற்போக்கு இயக்கங்களும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் முற்போக்கு இயக்கங்களினுடைய கோரிக்கை ஏற்று ஆணவ கொலைகளுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay. Ready.
ஒன்றிய அரசு இந்திய முழுவதும் ஒரு காவல்துறை கையிலே நீதித்துறையை கொண்டு போய் ஒப்படைப்பதைப் போல மூன்று குற்றவியல் சட்டங்களை உருவாக்கியிருக்கிறது. அவை அனைத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டம் சரத்து முன்னூற்றி நாற்பத்தி எட்டு சட்டம் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும், சட்டத்தினுடைய பெயர் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும், துணை பெயர் அந்தந்த மாநில அலுவல் மொழியில் இருக்க வேண்டும் என்று சொன்ன பின்பும் சமஸ்கிருதத்தையும் இந்தியும் கலந்து அந்த மூன்று சட்டங்களுடைய பெயரை வைத்திருக்கிறார்கள். அதே போன்று சட்டத்தினுடைய சரத்துகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஜனநாயகத்திற்கு எதிரானது, மனித உரிமைகளுக்கு எதிரானது, அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. குறிப்பாக ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் செய்கிற பொழுது அவை வட்டாட்சியரே செய்யலாம் என்று சொல்லுவது எந்த விதமான முகாந்திரமும் இல்லாத ஒன்று. ஒரு நீதிபதிக்கு சட்டத்தை பற்றி தெரியும். ஒரு வழக்கு பதிவு செய்கிற பொழுது குற்றத்தின் தன்மையை அறிந்து இந்த சட்டப்பிரிவுகள் சரியாக இருக்கும் என்று நீதிபதி முடிவு செய்யலாம். ஆனால் வட்டாட்சியரே முடிவு செய்து அவருடைய ரிமாண்டை எக்ஸ்டெண்ட் செய்யலாம் என்று சொல்லுவது, ஹேண்ட்கப், அதே போன்று ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட நபருக்கு கைவிலங்கு என்பது அவசியம் இல்லை என்று பல்வேறு விதமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புகளெல்லாம் கடந்து கைவிலங்கு அணிந்து அணிவது என்பது காவல்துறையினுடைய கடமை என்றும், அதே போன்று முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு பதினாலு நாட்கள், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு பழைய சட்டத்தின்படி தொண்ணூறு நாட்கள் இருந்ததை இப்போது காலவரையறை இல்லாமல் மா மாற்றியிருப்பது, இவையெல்லாம் ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைகளுக்கு எதிரானது. எனவே ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். திராவிட தமிழர் கட்சி வழக்கறிஞர்களுடைய போராட்டத்தை ஆதரிக்கிறது. ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது.